ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தீப திருநாள். வேலையை நினச்சா அப்படியே ப்ரெஷர் ஏறுதுங்க. ஏன்னா அவ்வளோ வேலை இருக்குது. தறி தறின்னு தறியே ஓட்டிகிட்டு இருந்துட்டேன். வீட்டு வேலை எல்லாமே அப்படி அப்படியே போட்டு வச்சாச்சு. இன்றைக்கி தான் எல்லா வேலையுமே ஒட்டு மொத்தமாக க்ளீன் பண்ணோம். பாருங்கள், எல்லாம் அப்படியே போட்ட இடத்துல அப்படி அப்படியே கஜ கஜ கஜன்னு தான் கிடக்குது. இன்றைக்கி பூரா வந்து வீடு க்ளீனிங் தாங்க வேலை. இந்த வேலை இன்றைக்கி அதுதான். அப்படியே சமையல் வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா சாப்பிட்டுட்டு வீடு க்ளீனிங் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் வேலையை முதல்ல முடிச்சிட்டேங்க. என்ன சமைச்சேன் அப்படிங்கிறத பார்த்தரலாங்க. பீட்ரூட் சாதம் செஞ்சுருக்கேங்க. பீட்ரூட் சாதம் அப்படின்னா எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்கும். அதனால் அவருக்கு செஞ்சுட்டு அப்புறம் வெறும் சாதம் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து கீரை மசியல் செஞ்சுருக்கேன். பருப்பும் கீரையும் சேர்த்து மசியல் மாதிரி அப்படியே செஞ்சுருக்கேங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் தனித்தனியாக செஞ்சு எடுத்து வச்சுட்டேன். சாப்பிட்டுட்டு வீட்டு வேலையை ஃபுல்லாக முடிச்சுட்டு சாயந்தரமாக தீப ஒளியோடு உங்களை நான் சந்திக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.